திருக்காளஹஸ்தி வாயுலிங்கமாய் காட்சி தரும் கைலைநாதர். ஒரே இடத்தில் ஒரு சிலந்தி, ஒரு யானை, ஒரு வேடன், மூவரும் இறைவனை உணர்ந்து இறந்த பிறகு முக்தியை அடைந்த புனித தலம். இங்கு காற்றே சிவனாக வீசுகிறது. ஒரு சிவலிங்கம், அதுதானே காற்று. கருவறைக்குள் கதவுகள் அடைத்திருந்தாலும் விளக்குகள் நிதானமாக அசைவதைக் காணலாம். பஞ்சபூதங்களில் வாயுவாக விளங்கும் சிவலிங்கம் இதுவே தென் கயிலை, இதுவே திருக்காளஹஸ்தி. இதில் நிகழ்ந்த அதிசயங்களை சொன்னால் உங்களுக்கே நம்ப முடியாது. மூவரின் பக்தியும் இறைவனின் கருணையும் இணையும் அதிசய கதையை இப்போதே அறிந்து கொள்ளுங்கள். பஞ்சபூத தலங்களில் வாயுதலம். இந்த பூமியின் அடிப்படை 5 மூல தத்துவங்களில் ஒன்றான காற்று அதே வாயு சக்தியாக சிவனின் திருநாமத்தில் இங்கே வாழ்கின்றது. திருக்காளஹஸ்தியில் உள்ள வாயுலிங்கம் காண கிடையாத அதிசயங்களை வெளிப்படுத்துகிறது. கருவறை முழுவதும் அடைக்கப்பட்டிருந்தாலும் நுழையும் காற்று மெதுவாக திருவிளக்கை அசைக்கும். விசுவகர்மாவின் மகன் சிலந்தியாக பிறந்த சிற்பி பிரம்மதேவனின் மகன் ஊர்ணநாபன் சிறந்த சிற்ப கலைஞன். அவனது சிற்பங்கள் உயிர் பெற்றுவிடும் அளவுக்கு சக்தி பெற்றவனாக இருந்தான். அவனுடைய ஆணவம் பிரம்மனை போல் உயிர்களை உருவாக்கத் தொடங்கியது. கோபம் அடைந்த பிரம்மன் அவனை சிலந்தியாக சபித்து விட்டார். தொடர்ந்து பிராயச்சித்தமாக தென் கைலாயமான திருக்காளத்தியில் சிவனை வணங்கும் போது சாப விமோசனம் ஏற்படும் என ஆசீர்வதித்தார். வில்வ வனத்தில் சிலந்தி வழிபாடு. ஊர்ணநாபன் சிறுவயதில் சிலந்தியாக பிறந்து வில்வ மரங்களால் சூழப்பட்ட சிவலிங்கத்தை கண்டான். பக்தியால் சூழப்பட்ட அந்த விலங்கு சிவலிங்கத்தின் மீது வெயில் படாதவாறு வலை பின்னி நிழலிடத் தொடங்கியது. அவன் வலை பின்னும் திறமை அவனுடைய கடந்த பிறவியின் சிற்ப ஞானத்தின் ஒரு பரிணாமம்தான். யானையின் பக்தி. வாக்கியமில்லாத மோதல். அதே இடத்தில் ஒரு யானையும் தினமும் பூஜை செய்தது. ஒரு நாள் வலை வீழ்ந்தது கண்டு யானை அதனை தம்பிக்கையால் அகற்றியது. சிலந்தி மீண்டும் பின்னியது. இந்த மோதல் முறையே பக்தியின் வேறுபாடாக நிகழ்ந்தது. கோபமடைந்த சிலந்தி யானையின் தும்பிக்கையை கடித்தது. வலியில் தவித்த யானை தும்பிக்கையை பாறை மீது அடிக்க முயன்ற போது இருவரும் உயிரிழந்தனர். அவசரமாக சிவன் காட்சி தர இருவரும் பக்தியால் உயிர் விட்டவர்களாக நன்கு புரிந்து கொண்டு முக்தி அளித்தார். சிலந்தி அத்தி யானை அதுவே சீக்காளத்தி. இன்றைய திருக்காளஹஸ்தி. வேடனின் காதல். கண்ணப்ப நாயனார். இத்தலத்தில் இனமறியாத வேடனான திண்ணன் காட்டில் வேட்டையாடி வந்த இறைச்சியை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணித்து வழிபட்டான். அன்பின் உச்சமாக ஒரு நாள் சிவலிங்கத்தின் கண்களில் குருதி வழிந்ததை பார்த்ததும் தன் வலது கண்ணையே அகற்றி சிவனுக்கே அர்ப்பணித்தான். இரண்டாவது கண் குருதி போன்றதும் இடது காலை லிங்கத்தின் அருகே வைத்துக் கொண்டு இடது கண்ணையும் அகற்ற முயன்றான். அப்பொழுது ஈசன் உமையவளுடன் தோன்றி அவனை கண்ணப்ப நாயனார் என புகழ்ந்து பிறவி கடலை தாண்டும் முக்தி வழங்கினார். இன்று கூட கருவறை வாயிலில் கண்ணப்ப நாயனாரின் சந்நிதி தரிசிக்கக்கூடியது. இதுவே அவரது சிறப்பான இடம். விநாயகர் சந்நிதி. பூமிக்கடியில் வினோதமாக இக்கோயிலில் விநாயகர் பூமிக்கடியில் இருக்கிறார். நல்ல வீழ்ச்சி படிகளில் இறங்கி உள்ளே செல்ல வேண்டியதுதான். அம்பிகை ஞான பூங்கோதை. இங்கு அம்மை ஞான பூங்கோதை என அழைக்கப்படுகிறாள். திருமண ஆசை, மகப்பேறு வேண்டும் பெண்கள் இவ்வருளாளியை வணங்கினால் அனுபவிக்கத்தக்க பலன்கள் பெற முடியும். ராகு கேது தோஷ பரிகாரம். இத்தலத்தில் ராகு கேது சர்ப்ப தோஷ பரிகார பூஜைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. பலரது ஜாதகங்களில் சாபங்கள் நீங்கிய வரலாறுகள் ஏராளம். ஒரே இடத்தில் மூவரும், ஒரு சிற்பி சிலந்தியாக, ஒரு யானை, ஒரு வேடன், மூவரும் இறைவனை தேடி வந்தனர். இறைவன் காற்றாய் வழிந்தார். மூவருக்கும் முக்தி கொடுத்தார். அந்த இடம் வெறும் கோயில் இல்லை, அது ஒரு ஜீவன் கொடுக்கும் வாஸ்தவம். அதை நீங்களும் காண திருக்காளஹஸ்திக்கு ஒரு தரிசனம் செல்ல வேண்டும். ஓம் நமசிவாய.